நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை. ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த கரத்தில் நம்மையே நாம் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இன்று திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்பது நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, என்றும் உள்ள வழியில் என்னை நடத்தி அருளும். இந்த இறை வார்த்தைகளை நாம் இன்று ஜெபமாக மாற்றி இந்த நாள் முழுவதும் நம்முடைய உதடுகளும் நம்முடைய நாவும் உதிர்க்க வேண்டிய ஒரு ஜெபம். ஆண்டவரே, என்றும் உள்ள வழியில் என்னை நடத்தி அருளும்.
ஆண்டவரே, என்றும் உள்ள வழியில் என்னை நடத்தியருளும். ஆண்டவரே, என்றும் உள்ள வழியில் என்னை நடத்தியருளும்.
திருப்பாடல் நமக்கு உரைக்கிற ஒரு உண்மை, கடவுள் அனைத்தும் அறிபவர், அனைத்திலும் இருப்பவர், அனைத்து வலிமையும் உடையவர் என்பது இந்த திருப்பாடல் நமக்கு உணர்த்துகிற உண்மை கருத்து. கடவுளது ஞானமும் இருப்பும் வலிமையும் நமது ஞான குறைவை நிறைவுபடுத்துகிறது, நமது இருப்பின் குறையை முழுமைப்படுத்துகிறது, நமது வலிமை குறைவை சீர்படுத்துகிறது. நம்மில் செயல்படுகின்ற ஆண்டவருடைய வல்லமை அங்கெங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த ஜோதியாயிருப்பவரை வாழ்த்தி மகிழ அழைக்கிறது. ஆண்டவரை நாமும் துதித்து பாடி மகிழ்வோம்.
ஆண்டவரே, என்றும் உள்ள வழியில் என்னை நடத்தியருளும். ஆண்டவரே, என்றும் உள்ள வழியில் என்னை நடத்தியருளும்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உணர்த்துகிற அந்த வார்த்தைகள், நான் நடப்பதையும் படுப்பதையும் அறிந்திருக்கிறவர், என் நினைவுகளை எல்லாம் தொலையில் இருந்தே உய்த்துணர்கிறவர். இந்த நல்ல தெய்வத்தை நாம் புகழ்ந்து பாடினால் அவர் நம்முடைய வழிகளை செம்மையாக்க நமக்கு வழிகாட்டுகிறார். வழி தெரியாது தவித்து நிற்கிற உங்களுக்கு இன்று வழிகாட்டுகிற தெய்வம் உதவி செய்ய ஓடி வருகிறார். நம்பிக்கையோடு துதிப்போம்.
ஆண்டவரே, என்றும் உள்ள வழியில் என்னை நடத்தியருளும். ஆண்டவரே, என்றும் உள்ள வழியில் என்னை நடத்தியருளும்.
அஞ்சத்தகு வியத்தகு முறையில் அவர் நம்மை படைத்திருக்கிறார். ஆகவே தான் நாம் அவருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம் என்கிற திருப்பாடலின் வரிகள் நம்மை இன்னும் ஆழமாய் உடல் சார்ந்த உள்ளம் சார்ந்த நிலையில் அவரை நினைத்து மகிழ புகழ அழைப்பு விடுக்கிறது. இறைவனுடைய அந்த சிறப்பான படைப்பான நம்முடைய உடலுக்காக, அவருடைய படைப்புகளுக்காக நன்றி செலுத்தி துதிப்போம்.
ஆண்டவரே, என்றும் உள்ள வழியில் என்னை நடத்தியருளும். ஆண்டவரே, என்றும் உள்ள வழியில் என்னை நடத்தியருளும்.
அன்பின் பரமபிதாவே, நீர் எங்கள் உள்ளத்தை ஆய்ந்து அறிந்து எங்களுடைய வழிகளையெல்லாம் நீர் சோதித்து அறிந்து எங்களை வழிநடத்துகிறீர். என்றுமுள்ள வழியில் எங்களை வழிநடத்துகிற இரக்கம் இந்த நாளில் உம் கரம் பிடித்து நடந்து செல்ல உதவி செய்வதாக. ஆண்டவரே, உம்மை விட்டு பிரியாத ஒரு வரம், உம்முடைய வழிகளை அவமதிக்காத ஒரு வரம் இந்த நாளில் எங்களுக்கு நிறைவாய் கிடைப்பதாக. மரியாவின் திருப்பெயரை நாங்கள் இன்று நினைவு கூர்ந்து மகிழ்ந்து கொண்டாடும் வேளையில் எங்களுடைய பெயரும் திருப்பெயராக மாற எங்கள் செயல்கள் அதற்கு வலுவூட்டுவதாக. தெய்வத்தின் கரத்தில் எங்களை ஒப்புக்கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.